தமிழக விவசாயிகள் அதிக அளவு இன்றைக்கி வந்து கால்நடை நம்பி தான் இன்றைக்கி வந்து விவசாயிகள் இருக்கிறோம். Tamil Nadu வில் வந்து எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே கால்நடை வளர்ப்பை நம்பி இன்றைக்கி இல்லைன்னா விவசாயமே கிடையாது. இன்றைக்கி அது எங்களோட வந்து உர அதாவது வந்து சொந்தக்கார வீட்டில் இருக்கிறவங்களோட வந்து நாங்கள் வந்து இணைஞ்சு இன்றைக்கி வந்து தொடர்ந்து வந்து ப பயணிக்கிறது வந்து கால்நடை கூட தான். ஆனால் இதுக்கு வந்து நாங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் பாடுபட்டால் கூட கட்டுப்படான விலை எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. இன்றைக்கி பால் உற்பத்தி செய்யணும்னா எங்களுக்கு வந்து ஒரு லிட்டர் பால் வந்து அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலே ஆகுதுங்க. இதை வந்து தமிழக அரசு பல தடவை நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்துருக்கோம். எம்ஆர்பி ஃபார்முலா இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு உரிய விலை கிடைக்கிறதில்ல. இந்தியாவிலே வந்து எந்த மாகாணத்துலேயும் வந்து எம்ஆர் ஃபார்முலா கிடையாது, IS formula தான் இருக்குது. IS ஃபார்முலாவை நடைமுறைப்படுத்தி அது அதாவது வந்து எங்களுக்கு வந்து இதர சத்துக்கள் கொண்ட IS formula நடைமுறைப்படுத்துறதுனால இன்றைக்கே லிட்டருக்கு எங்களுக்கு வந்து ஐம்பத்தாறு காசு கிடைக்கும். அதனால் மாண்பு தமிழக முதலமைச்சர் எங்களுடைய கால்நடை வளர்ப்பு விவசாயிகள் கோரிக்கையை ஏற்று எம்ஆர் ஃபார்முலாவை தடை செஞ்சு IS ஃபார்முலாவை வந்து நாடு முழு இருக்கிறது கொண்டு வந்து கோரிக்கை கொடுக்குறோம். மற்றும் வந்து எங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து இதை தொடர்ந்து இன்றைக்கி முப்பது ஆண்டுகளை போராடி இதுவரையிலும் வந்து வருஷத்துக்கு எந்த ஆட்சி அமைஞ்சாலும் ரெண்டு ரூபா மூணு ரூபா ஒரு ரூபா அதிகம் பார்த்தா அஞ்சு ரூபா இதுவரை சரித்திரம் ஏற்றுனதே கிடையாது. ஆனால் இதனால் வந்து பெரிய அளவு பாதிப்பாக இருக்குது. ஒரு லிட்டர் தண்ணி பாருங்கள், இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலேக்கு ஒரு லிட்டர் தண்ணி, வெறும் பச்சை தண்ணி. ஆனால் பால் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மூணு ரூபா ஊக்கத்தொகைன்னு சொல்லி இப்போ அறிவிச்சிருக்காங்க. இந்த முப்பத்தெட்டுங்கிறது எல்லாத்துலேயும் பார்த்தா முப்பத்தோரு முப்பத்தோரு ரூபா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இவ்வளோ தான் காட்டுதுங்க. அந்த முப்பத்தெட்டு எங்களுக்கு வரது கிடையாது. எங்களுக்கு வந்து எம்ஆர்பி ஃபார்முலாவை எடுக்கணும். அதே மாதிரி வந்து அளவு துல்லியமாக அளக்கணும் ஒவ்வொன்றிலையும். ஒரு நாளைக்கு வந்து அளவு குறிக்கிற ஒரு நாளைக்கு குறிக்கிறதே கிடையாது. ஆவின் பால் சொசைட்டியில் வந்துங்க ஒரு நாளைக்கு ஊற்றுனா ஊற்றிட்டு உடனே போக சொல்லி போகிறாங்க, குறிக்கிறது கிடையாது. இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து தீவிரமாக வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முதலமைச்சர் முன் வரணும். பால் உற்பத்தியாளர் விவசாயிகளுடைய நிலைமை அறிஞ்சு எங்களுக்கு பால் விலை உயர்த்தருன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோங்க. மற்றும் ஜூன் பன்னெண்டு மேட்டூர் அணை திறக்கப்படுது. காவேரி டெல்டா பாசன பகுதி முழுமையாக வந்து பாசனம் பெறத்துக்கு ரா வாய்க்கால் முழுமையாக தூர்வாரணும். இதுவரையிலும் வந்து முழுமையாக தூர்வாராது இருக்குது. டெல்டா மாசங்கள் பா பாசனங்கள் முழுமையாக பயனடைகிறதுக்கு தூர்வாருன்னு சொல்லி மாண்பு தமிழக கோரிக்கை வைக்கிறோம். விவசாயிகள் கிடைக்க வேண்டிய இடுபொருட்கள், பூச்சி உரம், மருந்து அனைத்தும் கிடைக்கிறது நடவடிக்கை எடுக்கணும். மற்றும் சென்ற மாதம் வந்து எங்களுக்கு கரும்பு விவசாயிகளுக்கு வந்து உரிய விலைக்கு கொடுக்க வேண்டிய வந்து உரிய தொகை வங்கி கணக்கில் வர வைக்காதனால ஆறு மாதமாக நாங்கள் பாதிப்படைஞ்சோம். இது சம்மந்தமாக வந்து மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர், சேலம் மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்களுடைய வழியில் வந்து மாண்பு தமிழக அமைச்சர் கோரிக்கை வச்சோம். எங்களுடைய கோரிக்கை ஏற்று Tamil Nadu முழுவதும் அனைத்து விவசாயிகளுக்கும் கரும்புக்கு வழங்க வேண்டிய உரிய தொகையை வந்து வங்கி கணக்கில் வர வச்ச மாண்பு தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க சேலம் மாவட்ட விவசாயிகள் சார்பில்.
இந்த உற்பத்தி செலவு எதனால் அதிகரிக்குது பால்?
சார், உற்பத்தி செலவு வந்துங்க இன்றைக்கி பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு, இன்றைக்கி இன்றைக்கி புண்ணாக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபா, பருத்தி கொட்டை நாற்பது ரூபா, தோரமாவு முப்பத்தாறு ரூபா, தவிடு வந்து பச்சை நிலம் தவிடு பன்னெண்டு ரூபா. இந்த மாதிரி இது வந்து நாளுக்கு நாள் செகண்டு செகண்டு ஏறிக்கிட்டு போகுது. ஆனால் எங்களுடைய பால் விலையை மட்டும் இன்றைக்கி வந்து முப்பது வருஷம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு எந்த ஆட்சி அமைஞ்சாலும் ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, மூணு ரூபா.
இதுக்கு மேலே ஏற்றுறதே கிடையாது. அதே மாதிரி ஆட்கள் கூலி உயர்வு. இன்றைக்கி ஒரு ஆள் இன்றைக்கி வந்து ஒரு தோட்டத்துக்கு வேலைக்கு வந்தால் எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோ கூலி கூட எல்லாத்துக்குமே தெரியும். இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப எவ்வளோ கொடுத்தாலும் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஆனால் எங்களுக்கு தவிர வேறு தொழில் தெரியாது. ஒரு எங்களுக்கு ஆவரேஜாக ஒரு மாடு ஏழு லிட்டர் பால் கறந்து ஒரு வருஷ கணக்கு போட்டு தமிழக அரசு கொடுத்துருக்குறோம். அப்படி செய்கிறப்ப எங்களுக்கு அறுபத்தி ரெண்டு ரூபா வந்து உற்பத்தி செலவாகுது. எங்களை அதுக்கு மேலே வந்து உற்பத்தி செலவு கணக்கிட்டு லாபம் ஈட்டி கொடுக்கணும்னு சொல்லி தமிழக அரசு நான் கோரிக்கை வைக்கிறேங்க.
இப்போ குறிப்பாக ஒரு லிட்டருக்கு எவ்வளோ தான் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அறுபத்தி ரெண்டு ரூபா வந்து எங்களுக்கு வந்து உற்பத்தி செலவு ஆகுதுங்க. இந்த செலவினை கணக்கிட்டு அதில் வந்து பாதி அளவு லாபத்தை சேர்த்து எங்களுக்கு வழங்கினால் மட்டும்தான் தொடர்ந்து வந்து இந்த கால்நடை விவசாயிகள் வந்து பயணிக்க முடியும். இன்னைக்கு கால்நடை வேலை செய்கிறதாருன்னா எழுபது வயசு, எண்பது வயசு, அறுபது, ஐம்பதுக்கு மேலே இருக்கிறீங்க. இளைஞர்கள் யாருமே கிடையாது. இதே நிலைமை நீடிச்சதுன்னா இந்த வேலைக்கு யாருமே வர மாட்டாங்க. அயல்நாட்டில் கையேந்தியம் பால் வாங்குற நிலைமை வரும்.
உற்பத்தி இப்போ உற்பத்தி குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா?
உறுதியாக அது வரும்.
பால் உற்பத்தி
பால் உற்பத்தி வந்துங்க முப்பத்தஞ்சு ரூபா ஊக்கத்துக்கு மூணு ரூபா அறிவிச்சிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அதெல்லாம்
இல்லை சார், பாலோட உற்பத்தியோட அளவு அதிகரிச்சது.
இல்லை, உற்பத்தி பால் உற்பத்தி
உற்பத்தி அளவு வந்து என்னென்னா இன்னைக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு தான் வருதுங்க.
எதனால?
கட்டுப்படி ஆகலைங்க. எவ்வளோ பாடுபட முடியும், எவ்வளோ வேலை செய்ய முடியும்? பாடுபடுறவங்க எல்லாமே இன்றைக்கெல்லாம் வயசாகி செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது இளைஞர் ஒருத்தர் கூட அந்த வேலைக்கு யாரும் வரமாட்டாங்க. எனக்கு காலையில் வெடிஞ்சு அஞ்சு மணிக்கு ஏந்திரிக்கிற சாணி எடுத்து கட்டுத்தாரை கூட்டி கட்டுத்தாரை கழுவி அந்த பாலை பேசி கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றி வரதுக்குள்ளே போகிறது படுற பாடு இவ்வளோ தான் இல்லை. கையும் காலோட போகிற இன்றைக்கி ஆயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டு வராங்க. ஆனால் எங்களுடைய நிலைமை ஏன் எங்கள் தமிழக அரசு எங்களை அடிமையாக வச்சிருக்கு. எங்களை பால் கொள்முதல் விலையை வந்து உயர்த்தி கொடுத்து எங்களை மீ தொடர்ந்து இதில் பயணிக்கிறதுக்கு இதில் நாங்கள் மேம்பட தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி நான் கோரிக்கை வைக்கிறேங்க.
ஓகே.